சொல்வேந்தர்கள் எப்பவுமே மூன்றுங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம் இல்லையா? நம்மளுக்கு மூன்று பொன் விதிமுறைகள் இருக்கு, மூன்று பச்சை மஞ்சள் சிவப்பு போன்ற வண்ணங்கள் இருக்கிறது, மூன்று அங்கங்கள், திட்டமிட்ட பேச்சு, திட்டமிடாத பேச்சு, அப்படி அதுக்கப்புறம் மதிப்பீடு அப்படின்னு மூன்று அங்கங்கள் இருக்கு. இது மாதிரி சொல்வேந்தர்ல மூன்று அப்படிங்கிறது சிறப்பு மாதிரி தமிழ்லையும் மூன்று அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நூலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நூல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்ல ஒண்ணு. ஓகேவா? என்னவா இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் யாராவது கெஸ் பண்ண முடியல. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல பல இருக்கு, ஆனா மூன்றுங்கிற ஒரு
திருக்குறள்.
இதையும் கொடுத்திருக்கேன். திருக்குறள் வந்து இரண்டு அடிகள் இருக்கும், அதுல மூன்று சம்பந்தம் இல்லை. அடுத்தது வந்து இது நூத்தி ஒரு வெண்பாக்களை கொண்டது இந்த நூலானது.
மூதுரை. மூதுரையா?
மூதுரை இல்ல. ஓகே, அடுத்து இதை இயற்றியவர் நல்லாதனார். ஓகே, அடுத்ததா வந்து இதுல நம்ம எப்பவுமே இத ஆசிரியர் நம்மளுக்கு நடத்தும் போது இதுக்கு உவமையா வந்து சுக்கு மிளகு திப்பிலியை பத்தி சொல்லுவாங்க. சரி, நானே சொல்லிடுறேன். நம்ம பேச போறது வந்து திரிகடுகம் பத்தி தான். திரிங்கிறது வந்து மூன்று அப்படிங்கிறது பொருள், கடுகம் அப்படின்னா காரமுள்ள பொருள். அதாவது சுக்கு மிளகு திப்பிலி இது மூணு வந்து நம்மளோட உடம்புக்கு எப்படி ஒரு நல்ல மருந்தோ அது மாதிரி திரிகடுகம்ல உள்ள மூன்று கருத்துக்கள் வந்து நம்மளோட அறியாமை இதை நீக்கி நம்ம வாழ்வில் சிறப்புற செய்ய உதவுங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. இது போக இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், ஒவ்வொரு பாடல்லையும் இம்மூவர் அல்லது இம்மூன்று அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது ஒரு மூணு கருத்தை சொல்லி இது மூணும் இதற்கு வழி வழி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. முதலாவது பாடலுக்கு நம்ம போவோம். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாடல், எளிதான இதுதான். முந்தை எழுத்தின் வர வர உணர்ந்து பிற்பாடு தந்தையும் தாயும் வழிபட்டு வந்த ஒழுக்கம் பெருநெறி சேர்தல் சேர்தல் மூன்றும் விழுப்ப நெறி தூரா வாறு. இங்க பாத்தீங்கன்னா சேர்தல் இம்மூன்றும் சேர்தல் இம்மூன்றும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்க இந்த இடத்துல அந்த இது வருது. இங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, முதல்ல வந்து எழுத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகன் வள்ளுவர் சொன்ன மாதிரி எப்பவுமே நம்மளுக்கு எழுத்துங்கிறது வந்து நம்ம கற்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அடுத்து தாயையும் தந்தையும் வழிபடணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட முன்னோர்களோட சிறந்த ஒழுக்கத்தை நம்ம இது பண்ணணும். இங்க பெருநெறி அப்படின்னா நம்மளோட பெரியோர்கள் நெறி அப்படிங்கறதுதான் இங்க பெருநெறி அப்படிங்கிறது. இது மூணத்தையும் சேர்த்து நம்ம இது பண்ணோம்னா வாழ்க்கையில நம்மளுக்கு அது முன்னேறதுக்கான வழி அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் பாத்தீங்கன்னா, கற்றாரை கைவிட்டு வாழ்தலும் காமுற்று ஓகே கற்றாரை கைவிட்டு வாழ்தலும் காமுற்று பெற்றாங்கு செய்தொழுக தொழுகும் பேதையும் முட்டின்றி அல்லாவை செய்யும் அளவலாலையும் இம்மூவர் நல்லுலகம் சேராதவர் அப்படிங்கிறாங்க. இது கற்றாரை கைவிட்டு வாழ்தலும் அப்படின்னாலே நம்மளுக்கு புரியுது, கற்றவர்களை நம்ம ஒதுக்குதல் அப்படிங்கிறது. காம் காமுற்ற பெட்டாங்கு செய்தொழுகும் பேதையும், நான் செய்யறதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது இஷ்டத்துக்கு செய்யற ஒரு பேதையும், முற்றின்றி அல்லாவை செய்யும் அளவலாயும், ஆஹ் நம் தப்பு செஞ்சுட்டு அதை பத்தி பெருமையாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ற மூவரும் நல்லுலகம் சேர மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது கற்றவர்களை சேர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். ஆஹ் நம்ம நினைக்கிறது எப்பவுமே கரெக்ட்னு நம்ம செய்யாம நாலு பேரோட ஒப்பீனியன் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது இல்லாம முற்றின்றி அல்லாவை செய்யும் அந்த அந்த இது மூலமா நம்ம வந்து சரியானவையே செய்யணும், அதை பத்தி பேசணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. திரிகடுகம் எப்படி மூன்றோ இங்கேயும் நம்ம மூணாவது பாடலையும் பார்த்துருவோம். பிறர் தன்னை பேணுங்கால் நாணலும் பேணார் திறன்மீறி கூறி பொறையும் அறவினையை காராண்மை போல ஒழுகுதலும் இம்மூன்றும் ஊராண்மை என்னும் செருக்கு. பிறர் தன்னை பேணுங்கால் நாணலும், நாணலும்னா நம்ம வந்து அங்க நம்மளோட இதை குறிக்கிறது. அதாவது ஓகே, எனக்கு அது எந்த இடம் சொல்ல தெரியல. நம்மள ஒருத்தவங்க வந்து நம்மள ஒருத்தவங்க தூக்கி பேசுறப்ப அந்த இடத்துக்கு அடக்க ஒடுக்கமா இருக்கிறதும், எனக்கு அந்த இடத்துல அதுக்கான வார்த்தை கரெக்டா வரமாட்டேங்குது. பேணார் திறன்வேறி கூறி குறையும், நம்மளை பத்தி தப்பா பேசினாலும் அந்த இடத்துல கோவப்படாம பொறுமையா இருக்கிறதும், அறவினையை காராமை போல ஒழுகுறதும், நம்மளுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளால உதவி செஞ்சோம்னா இன்னும் இது வந்து நம்மளுக்கு ஆஹ் ஒரு நல்ல செருக்குங்கிறது வந்து பெருமை. இந்த இடத்துல இது மூன்றும் நம்மளுக்கு ஒரு நல்ல பெருமை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது இது மட்டும் இல்லாம இந்த இது எப்படி ஸ்டாப் பண்றது?
இது மட்டும் இல்லாம இந்த திரிகடுகம்ங்கிறது வந்து நூத்தி ஒரு பாடல்கள் இருக்குன்னு முன்னரே சொல்லியிருக்கேன். இதை பத்தி நிறைய இடத்துல பேசப்பட்டிருக்காங்க. உதாரணமா சொன்னீங்கன்னா உதாரணமா பாத்தீங்கன்னா உலகில் கடுகம் உடலின் நோய் மாற்றும், அதாவது உலகத்துல இருக்க கடுகம்ங்கிறது உடலின் நோய் மாற்றும் அப்படின்னு. அழகையில் ஆக நோய் அகற்றும், நிலைக்கொள் திரிகடுகம் என்னும் திகழ் தமிழ் சங்கம் மருவு நல்லதான் மருந்து. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எப்படி நம்ம உலகின் கடுகம் அப்படிங்கிறது வந்து நோய் மாற்றமோ அது போல திரிகடுகம்ங்கிறது வந்து ஆஹ் நல்ல ஒரு மனிதனை உருவாக்குறதுக்கான மருந்து அப்படின்லாம் ரொம்ப சிறப்பா இதை பத்தி பாடியிருக்காங்க. இது மாதிரி இன்றும் மேலும் சிறப்பும் உள்ள அஹ் சிறப்புள்ள அடுத்த ஒரு தமிழ் பாடல்களோட அடுத்த தேன்தமிழ் நேரத்துல மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணன்.